Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை. தேவ செய்தி பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், Madurai.
ஆண்டவருடைய நல்ல நாமத்திலே திருச்சபையிலும் தொலைக்காட்சியிலும் வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தொலைக்காட்சியில் பார்க்கிற என் அன்பான குடும்பங்களே, உங்களுக்கு ஒரு சிறிய அறிவிப்பு. நீங்கள் பார்க்கின்ற இந்த ஊழியங்களை குறித்து, நீங்கள் தெரிந்திருக்கின்ற இந்த ஊழியங்களை குறித்து, முற்றிலும் தாய் தகப்பன் இல்லாத இந்த பிள்ளைகளுக்காக முற்றிலும் பார்வையற்ற இந்த சகோதரன் செய்கிறார் என்பதை அறிமுகம் செய்து வைக்க அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தைக்கு போகும்போது நான் எப்படி யோசிப்பேன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்னா, பப்ளிக் எக்ஸாம் எழுதுறதை போல யோசிப்பேன். ஏன் அப்படின்னா, நம்ம இந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் பேசக்கூடிய வார்த்தைகள் மற்ற இடைய சர்வீஸில் நான் சொல்லலை. சில குடும்பங்கள் இந்த வாரம் போனால் அடுத்த வாரம் தான் என்ன செய்ய முடியும், வர முடியும். இது எல்லா திருச்சபைகளிலும் உள்ளது. அப்படித்தானே? எல்லா திருச்சபைகளிலும் உள்ளது. அருகாமையில் உள்ளவங்க எப்போ வேணாலும் வந்து ஜெபம் பண்ணிட்டு போகலாம். இல்லை ஏதாவது பிறந்த நாள் ஸ்பெஷல் இருந்துச்சுன்னா வருவாங்க. அதனால் என்ன செய்ய வேண்டியிருக்கு, அந்த ஒரு மணி நேரம் செய்தி உங்களை ஒரு வாரத்துக்கு என்ன செய்யணும் சொல்லுங்க. அப்ப அந்த ஃபுட்டு நான் எப்படி கொடுக்கணும்? ஹெவி ஃபுட்டாக நான் என்ன செய்யணும், கொடுக்கணும். வாசிக்கலாம் இந்த நாளிலும் கூட சங்கீதங்களின் புத்தகம் 66வது சங்கீதம், சங்கீதங்களின் புத்தகம் 66வது சங்கீதம் 20வது வசனத்தை நிறுத்தி நிதானமாக வாசிக்க கேட்போம்.
என் ஜெபத்தை தள்ளாமலும்,
என் ஜெபத்தை தள்ளாமலும், தமது கிருபையை
தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும்
என்னை விட்டு விலக்காமலும்
இருந்த தேவனுக்கு சோஸ்திரம் உண்டாவதாக.
நல்லா கையை தட்டி ஒரு ஸ்தோத்திரம் போட்டுருங்களேன். என் ஜெபத்தை தள்ளாமலும் அவருடைய கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த சங்கீதம் என்றாலே யாருடையது தான் முக்காவாசி இருக்கும்? தாவீதினுடைய பாடுகள், தாவீதினுடைய தோத்திரங்கள், தாவீதினுடைய துதிபலிகள், இப்படிதான் இருக்கும். சிலர் உள்ளே வந்து சில காரியங்களை என்ன செய்திருப்பாங்க, புனைந்திருப்பார்கள். ஆனா இந்த தாவீது அவனே பேசிய வார்த்தை தான் இது. என் ஜெபத்தை தள்ளாமலும் அவருடைய கிருபையை என்னை விட்டு விலக்காமல் இருந்தபடியினாலே அவருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. தாவீது 1 சாமுவேலின் புத்தகம் 16வது அதிகாரத்திலே தேடி போய் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு அழகான மனிதன் தான்.
ஆனா என்னைக்கு அபிஷேகம் பண்ணப்பட்டாரோ, நல்லா கவனிக்கணும் நீங்க, நல்லா கவனிக்கணும் நீங்க, என்றைக்கு அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டாரோ அன்னையிலிருந்தே அவருடைய மரண நாள் வரைக்கும் பிரச்சனை இருந்ததென்றே சொல்ல முடியும். ஆனால் அவர் சொல்கிறார், என் ஜெபத்தை நீர் என்ன செய்யவில்லை. அப்ப நான் சொல்றேன், அதை விட கொஞ்சம் போல பிரச்சனைகளை, கால் பங்கு பிரச்சனைகளை, ஒரு கிராம் கூட பிரச்சனைகளை சந்திக்காத உங்கள் ஜெபத்தை கர்த்தர் தள்ளவே மாட்டார். அவர் கிருபையை இந்த காலை வேளையிலே உங்களை விட்டு எடுக்கவே மாட்டார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. மோசஸ் மாரியப்பன் என்ன பெரிய பிரசங்கியாராங்க? பெரிய பிரசங்கியாரா? கிடையாது. இங்க இருக்கிறவங்கள நிறைய பேர் வளர்த்திய கூட பார்த்தா நான் ரொம்ப குட்டை, படிப்பை பார்த்தா ரொம்ப கம்மி, பணத்தை பார்த்தா ரொம்ப கம்மி. ஆனா இவ்வளவும் செய்வதற்கு ஒரே ஒரு காரணம், என் ஜெபத்தை அவர் தள்ளவில்லை, அவர் கிருபையை என்னை விட்டு விலக்கவில்லை. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கும் இந்த ஆலயத்தில் அமர்ந்திருக்கிற என் அன்பான தேவ ஜனமே, வருஷங்கள் சில நேரம் போகும், நாட்கள் சில நேரம் போகும், மாதங்கள் சில நேரங்களே போகும். ஆனா தேவன் எந்த மனிதனையும் வெறுப்பதும் கிடையாது, தள்ளுவதும் கிடையாது, புறக்கணிப்பதும் கிடையாது. ஆகையினால் விசுவாசத்தோடு காத்திருந்தால் நிச்சயமா உங்களுக்கு பதில் கிடைக்கும். என்ன பிரதர் சொல்றீங்க, அப்படியா அப்படின்னு சொல்லுவீங்களா? சில நேரங்கள்ல பரீட்சைக்கே போகாம இந்த கொரோனாவை மாதிரி மார்க் போட்டா என்ன ஆகும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு முக்கால்வாசி பேருக்கு கொரோனா பீரியட்ல படிச்சவங்களுக்கு ஜெனிஃபர் 12th எந்த செட்டுமா? கொரோனா இல்லை. ஆனால் என் பிள்ளை கொரோனால தான் 12th முடிச்சா. டாக்டர் படிக்கிற குட்டி, அவ டாக்டருக்கு போயிட்டா தப்பி நீட் எழுதி. ஆனால் சில பிள்ளைங்களை பேசும்போதே என்னையா இன்னும் வேலை கிடைக்கலையா, என்ன பாப்பா இன்னும் வேலை கிடைக்கலையா, என்னம்மா சொல்றாங்க? Corona set. அப்ப உங்களை என்ன செய்யணும்? சோதிக்கப்படணும். அந்த நாலேஜ், எலிஜிபிலிட்டி, மெச்சூரிட்டி இருக்கா? இன்னைக்கு சொல்றேன், அந்த மெச்சூரிட்டிக்காக, அந்த எலிஜிபிலிட்டிக்காக உங்களை ஆண்டவர் என்ன செய்கிறார்? சோதிக்கிறாரே தவிர, புடமிடுகிறாரே தவிர உங்கள் ஜெபத்தை ஒரு நாளும் தள்ளினது இல்லை, தள்ள போவதும் இல்லை. இதற்கு நானே சாட்சி. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எத்தனையோ நேரம் வீதிகளிலே, பிளாட்ஃபார்மிலே பெரியார் பஸ் ஸ்டாண்ட் 3வது பிளாட்ஃபார்மிலே பல நாள் படுத்திருந்திருக்கிறேன். இன்றைக்கு நான் நினைச்சா கூட படுக்க முடியாது. அவ்வளவு அழகான வீட்டை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்னைக்கெல்லாம் நான் என்ன செஞ்சேன் தெரியுமா? பெரிய முயற்சியெல்லாம் பண்ணல. ஆண்டவரே, எனக்கு ஊழியத்தை தவிர ஒன்றுமே தெரியாது, உம்முடைய கிருபை என்னை விட்டு விலக்கிறாதீங்க, எனக்கு ஜெபத்தில் பதில் கொடுங்கன்னு கேட்டேன். தள்ளவே இல்லை, விளக்கவே இல்லை. கைகளை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த தாவீதின் ஜெபத்தை பத்தி பேசினா இன்னைக்கு ஆராதனை என்ன செஞ்சிடும், ஃபுல் ஆயிடும். அதனால தெரிந்த காரியத்தை சொல்லுவதை விட சில மனிதர்களை அடிக்கொரு தடவை கேள்விப்பட்டிருந்தாலும் சில சம்பவங்களை நாம் படித்து பார்த்துவிட்டு அப்படியே வேகமாய் கடந்து போகிறபடினால் இப்படிப்பட்ட அற்புதத்தை உங்களுக்கும் என் தேவனால் உங்கள் ஜெபத்திற்கும் கொடுக்க முடியும் என்று சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த பகுதிக்கு எப்பவுமே நான் தொடங்கின பகுதியை கடைசியில் தான் வருவேன். ஏன் அப்படின்னா, ஒரு சினிமாக்காரனே ஒரு குடும்பம் ஒன்றா இருக்கிற மாதிரி காமிக்கிறான். திரும்ப அந்த குடும்பம் எப்போதான் ஒன்று சேருது சொல்லுங்க? நல்லா சினிமா பார்த்துருப்பார் போலன்னு சொல்லாதீங்க, நான் தேட்டருக்கே போனதில்லை. சிலர் அப்பப்போ காதில் ஒலிக்கும் பஸ்ஸில் போகும்போது. ஏன்னா வேறு வழி இல்லாமல் பஞ்சை வச்சு அடைக்க முடியாது. நம்ம ஏற்கனவே கண்ணு தெரியாமல் இருக்கோம், பஞ்சை வச்சு காதை அடைச்சா என்ன ஆகும்? சரி போகட்டும். 1 ராஜாக்களின் புத்தகம் 17வது அதிகாரம், 1 ராஜாக்களின் புத்தகம் 17வது அதிகாரம் 18வது வசனத்தை வாசிக்க கேட்போம். நல்லா இருக்கும் பாருங்க, என்ன நடக்குது?
அப்பொழுது
அப்பொழுது அவள் யாரு? சோறு போட்டவ. அப்படிதானப்பா? அதுதானே பாடுறீங்க, அதுதானே பாடுறீங்க. பஞ்சத்திலே எலியாவுக்கு அப்பங்கொடுத்தான், பஞ்சமின்றி எலியாதை ஆசீர்வதித்தான். பஞ்சம் தீரும் வரை அந்த விதவை வீட்டில் பானையில் எண்ணெயும் மாவும் குறையவில்லை. எல்லாம் நல்லபடியா நடந்துச்சு. ஆனா வேற ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்பதான் அவளை சொல்லணும். சொல்லுமா, வாசிமா.
அவள் எலியாவை நோக்கி,
அவள் எலியாவை நோக்கி, தேவனுடைய மனுஷனே, எனக்கும் உமக்கும் என்ன?
தேவனுடைய மனுஷனே, எனக்கும் உமக்கும் என்ன? என் அக்கிரமத்தை நினைக்க பண்ணவும்,
ஆமென். இவளுக்குள்ளே சுட்டுக்கிறது, ஏதாவது செஞ்சிருப்போமோ அப்படின்னு. சரி, இது நமக்கு இப்ப தேவையில்லை. என் அக்கிரமத்தை நினைக்க பண்ணவும்,
என் குமாரனை சாக பண்ணவுமா என்னிடத்தில் வந்தீர் என்றாள்.
என் குமாரனை சாக பண்ணவுமா என்னிடத்தில் வந்தேர் என்றான்.
அதற்கு அவன், உன் குமாரனை என்னிடத்தில் தா என்று சொல்லி, அவனை அவள் மடியிலிருந்து எடுத்து தான் தங்கியிருந்த மேல் வீட்டிலே
அதற்கு அவன் தா என்று சொல்லி எடுத்து தான் தங்கியிருந்த மேல் வீட்டிலே அவனை கொண்டு போய் தன் கட்டிலின் மேல் வைத்து, என் தேவனாகிய கர்த்தாவே,
அவனை கொண்டு போய் தன் கட்டிலின் மேல் வைத்து, என் தேவனாகிய கர்த்தாவே, நான் தங்கியிருக்க இடம் கொடுத்த
நான் தங்கியிருக்க இடம் கொடுத்த
இந்த விதவையின் மகனை
இந்த விதவையின் மகனை.
சாக பண்ணினதினால் அவளுக்கு துக்கத்தை வருவித்தீரே என்று கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு.
சாக பண்ணினதினால் ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
அந்த பிள்ளையின் மேல் 3 தரம் குப்புற விழுந்து.
அந்த பிள்ளையின் மேல் எத்தனை தடவைமா?
3 தரம்.
ஏன்னா ஒரு தடவையிலே அற்புதம் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்பமும் எலியா ஜெயிச்சதா மாறிடும். உண்மையா பையா? ஆனா கர்த்தர் தெரியும். பிதா குமாரன், நல்லா கையை தட்டி சொல்லுங்க, பிதா குமாரன். ஆமென். வாசிமா.
என் தேவனாகிய கர்த்தாவே, இந்த பிள்ளையின் ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வர பண்ணும் என்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான்.
ம் ம் என்று ஆமென்.
கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார். பிள்ளையினுடைய ஆத்துமா அவனுள் திரும்பி வந்தது, அவன் பிழைத்தான்.
திரும்பி வந்தது. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அவனுடைய ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வருவதென்றால் அந்த எலியாவின் ஜெபத்தை கேட்டவர் தான் அந்த எலியாவின் தேவனாக இன்றைக்கும் வரைக்கும் இருக்கிற தேவன், அந்த தாவீதின் தேவனாக இன்றைக்கு வரைக்கும் இருக்கிற தேவன், இந்த மோசஸ் மாரியப்பனின் தேவனாக இருந்து இத்தனை ஆண்டுகள் இந்த ஊழியத்தை நடத்த வைக்கிற தேவன் இன்றைக்கு கூட என் ஜெபத்திற்கு அவர் பதில் கொடுக்க வல்லமை உள்ளவர். எனக்கு அவர் கிருபையை என்னை விட்டு விலக மாட்டார் என்று சொன்னால், நான் சொல்றேன், உங்க ஜெபம் தள்ளுனதில்லை, உங்க பக்கத்துல உங்களுக்கு பதில் கிடைத்ததை நீங்க பாப்பீங்க. சொன்னா என் அக்கிரமத்தை நினைக்க பண்ணவாயா அந்த இடத்துக்கு வந்தீரு. எலியா போய் 3 முறை முகம் குப்புற விழுந்து விண்ணப்பம் செய்தான். அந்த ஆத்துமா திரும்பி வந்தது. நான் சொல்றேன், இன்னைக்கு நம்புற ஏன் ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும்னு விசுவாசிக்கிற அத்தனை பிள்ளைகளுக்கும் அநேக காரியங்களிலே திரும்ப பெற்றுக் கொள்ளுகிற ஓ ரிஷுதாலாபிய சர்ச், ரிஷுதாலாபிய பிரதர், லிஷுவர் ஆலாபிய பிரதர் அண்ட் சிஸ்டர், நல்லா கையை தட்டி சொல்லுங்க, என் ஜெபத்திற்கு பதில் வரப்போகிறது. மரித்த ஆத்துமா உயிர் தெழுந்ததை போல எனக்குள் மரித்திருக்கிற எல்லா காரியத்தையும் என் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற ஆண்டவர் உயிர்த்தெழ பண்ண போகிறார், பிழைப்பூட்ட போகிறார். உண்மைங்க, உண்மை. ஒவ்வொரு மேலையும் நான் கை வைக்கும் போது என்னைக்குமே நான் பயந்துகிட்டு கை நீட்டினதே கிடையாது. இயேசுவின் நாமத்தில் கைகளை வைக்கிறேன் என்று சொல்லுகிறேன், கைகளை வைக்கிறேன். அவர் விடுதலையை கொடுக்கிறார். அந்த விடுதலையின் சாட்சி இங்கே அழகான ஒரு ஆலயம் அமைந்திருக்கிறது. இன்னைக்கு சொல்றேன், அதே நம்பிக்கையோடு இனி நான் கேட்கிற காரியத்தை இயேசு கிறிஸ்துவால செய்ய முடியும் என்கிற நம்பிக்கை. தாவீதின் ஜெபத்தை கேட்டவர், எலியாவின் ஜெபத்தை கேட்டவர், எங்க பிரதரோட ஜெபத்தை கேட்டவர் என் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார் என்று சொன்னார். இன்றைக்கு வரைக்கும் நடக்காத காரியம், இத்தனை ஆண்டுகள் முடியாத காரியம், இத்தனை ஆண்டுகள் மாறாத காரியம், இத்தனை ஆண்டுகள் வராத காரியம், ஓ அவர் கிருபை விலகாத கிருபை, போதுமான கிருபை, நன்மை செய்கிற கிருபை, தாங்கி நடத்துகிற தேவ கிருபை உங்களை நடத்தும். கரங்களை தட்டி ஆமென்.
நிச்சயமா நடக்கும், நிச்சயமா நடக்கும், நிச்சயமா நடக்கும். அநேக பேர் சாட்சி எழும்ப போறீங்க. இன்னொருத்தருக்கு நடந்துச்சு பாருங்க. இன்னொரு ஜெபத்தை பார்த்துருவோமே. 2 ராஜாக்களின் புத்தகம் 4வது அதிகாரம். 2 ராஜாக்களின் புத்தகம் 4வது அதிகாரம். இப்பயே ஒருத்தர் சூன்ட்டாரு. சூன்ட்டாரு. சூனா என்னது? சுனேமியா. நீங்க வேற எதுவும் நினைச்சிடக்கூடாது. சூ அப்படின்னா பின்னாடி ஏதோ சவுண்டு கொடுக்குது போல அப்படின்னு. சரி போகட்டும். 32வது வசனத்தை வாசிக்க கேட்போம். சுனேமியா பத்தியெல்லாம் நிறைய பேசியிருக்கோம் நம்ம.
எலிசா வீட்டிற்குள் வந்தபோது,
எலிசா வீட்டுக்குள் வந்த போது இதோ அந்த பிள்ளை
இதோ அந்த பிள்ளை அவன் கட்டிலின் மேல் செத்து கிடந்தான்.
எப்படி கிடந்துச்சுப்பா? செத்து கிடந்துச்சு. இன்னைக்கு நான் சொல்றேன், இதை போல எந்தெந்த வீட்டில் பெட் ரிட்டன் சொல்றீங்களோ, படுக்கையில வச்சு மாத்திரை மருந்து போட்டுட்டு இருக்கிறீங்களோ, குளுக்கோஸ் பாட்டில் போட்டுட்டு இருக்கிறீங்களோ, இந்த வசனத்தை நான் தியானிச்சு முடிப்பேன். நீங்க எந்த நேரத்தில் கேட்குறீங்களோ அந்த நேரத்திலே அற்புதம் நடப்பதாக நீங்கள் விசுவாசித்தால் நடக்கும். வாசிமா. செத்து கிடந்தது.
உள்ளே போய் தங்கள் இருவருக்கும் பின்னாக கதவை பூட்டி கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்து
உள்ளே போய் கதவை பூட்டி என்ன செஞ்சாருமா? ஆமென். இன்னைக்கு நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க? இப்ப சொல்றேன், உங்க விண்ணப்பம் தேவ சமூகத்துல எட்டும். அவர் ஜெபத்தை தள்ள மாட்டார், கிருபையை விட்டு விலக்க மாட்டார். சரி வாசிச்சிருங்க.
கிட்ட போய் தன் வாய் பிள்ளையின் வாயின் மேலும் தன் கண்கள் அவன் கண்களின் மேலும் தன் உள்ளங்கைகள் அவன் உள்ளங்கைகளின் மேலும் படும்படியாக அவன் மேல் முகங்குப்புற படுத்துக்கொண்டான்.
கிட்டே போய் ம் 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 படுத்துக்கொண்டான்.
அப்பொழுது பிள்ளையின் உடல் அனல் கொண்டது.
அப்பொழுது
அவன் எழுந்து அறை வீட்டில் இங்கும் அங்கும் உலாவி
எழுந்து அறை வீட்டில் இங்கும் அங்கும் உலாவி நிறுத்துமா.
திரும்ப கிட்ட போய்
ஏன் திரும்ப ரெண்டாவது தடவை ரெண்டாவது தடவை செய்ய வேண்டியிருக்கு தெரியுமா? உடனே கொடுத்துட்டா எலிசா ஜெயிச்சான் அப்படின்னு வந்துடும். உண்மையா பொய்யா? அங்க எத்தனை முறை? 3 முறை. இங்க எத்தனை முறை? இரண்டாவது முறை. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் சொல்றேன், சில காரியங்களை ஜெபத்தை கேட்காதது போல இருக்கும், ஜெபம் தள்ளி போனது போல இருக்கும். ஆனா கர்த்தருக்கு காத்திருந்தா அந்த எலியாவின் எலிசாவின் தேவன், தாவீதின் தேவன் உங்களுக்கும் பதில் கொடுக்காம இருக்கவே மாட்டார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. சரி தொடர்ந்து வாசிங்க, எனக்கு கொஞ்சம் தேவைப்படுது.
அவன் மேல் குப்புறப்படுத்தான்.
குப்புறப்படுத்தான்.
அப்பொழுது அந்த பிள்ளை 7 தரம் தும்மி
அந்த பிள்ளை 7 தரம் தும்மி. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே அற்புதம் இன்றைக்கு என் ஜெபத்திற்கு பதில் வரும் என்று நம்புகிற, என் ஜெபத்தை தள்ளாதவர் என்று நம்புகிற இந்த ஊனமற்ற சகோதரன் செய்கிற ஜெபத்திற்கு பதில் கொடுத்து அவருடைய வார்த்தை பலகீனத்திலே பலப்படுத்தி இந்த ஊழியத்தை பார்க்க வைக்கிற என் ஆண்டவரால் செய்ய முடியும் என்று நம்பினால் இப்பொழுதே மரித்து போயிருக்கிற போன்று வைத்திருக்கிற எல்லா குடும்பத்திலும் இயேசுவின் நாமத்தில் அவர் கைகள் வைக்கப்படுவதாக, அவர் ஆவி ஊற்றப்படுவதாக, உங்கள் பிள்ளைகள் துள்ளி எழும்புவார்களாக. நடக்கும், நடக்கும், அசைவு உண்டாகிறது. வாசிமா தொடர்ந்து.
தன் கண்களை திறந்தான்.
தன் கண்களை திறந்தான்.
அப்பொழுது அவன் கேயாசியை கூப்பிட்டு அந்த சூனேமியாளை அழைத்து கொண்டு வா என்றான்.
அப்பொழுது அவன் கூப்பிட்டு அழைத்து கொண்டு வா என்றான்.
அவளை அழைத்து கொண்டு வந்தான்.
வந்தான்.
அவள் அவனிடத்தில் வந்தபோது அவன் உன் குமாரனை எடுத்துக்கொண்டு போ என்றான்.
வந்தபோது ஆமென். இன்னைக்கு சொல்றேன், ஒன்றுக்குமே பிரயோஜனம் இல்லை என்று ஒதுக்கி வைத்த எத்தனை காரியங்களுக்கு நீங்கள் ஜெபிக்கிறீர்களோ அதை எல்லாம் திரும்ப தூசி தட்டி கையில எடுக்க போறீங்க. அது உங்க குடும்பத்துக்கு ஆசீர்வாதமான காரியங்களாக மாறப்போகுது. ஏன் என்றால் இந்த பலகீன பாண்டம் செய்கிற ஒரு ஒரு ஜெபத்துக்கும் பதில் கிடைத்திருக்கிறது. சில நேரங்களில் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இப்ப காலத்தை நேரத்தை கணக்கிட்டுட்டீங்க, கிடைக்காம இருக்கு. இதை ரீஷேட் பண்ணும்போது திரும்ப கர்த்தர் உங்கள் மேல இரக்கம் வைக்கிறார். கரங்களை தட்டி ஆமென். நிச்சயமா நடக்கும், நிச்சயமா நடக்கும். ஆதியாகம புத்தகத்துல 32வது அதிகாரத்துல 25, 26, 27 இருந்து நீங்க அப்படியே படிக்கும்போது நல்லா இருக்கும் ஒரு சம்பவம். பயந்து போய் ஏசாவுக்கு பயந்து போய் இருப்பான். 12வது வசனத்துல பார்த்தீங்கன்னா அவன் போட்டிருக்கான் அப்படியே பயந்து இருந்தான், கலங்கி இருந்தான். அழகா 2 மனைவி, 2 பிள்ளை, 2 மறுமனையாட்டி எல்லாரையும் அப்படியே முன்னும் பின்னுமா வச்சு அப்படியே போவார். அங்க போய் யாருக்கிட்ட போய் அழுகிறாரு? தூதனை கண்டார், தேவ தூதனை கண்டார். அந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும். விடியற்காலம் மட்டும் அவன் என்ன செய்தான்? போராடி மேற்கொண்டான். அப்பதான் ஆண்டவர் சொன்னாரு, எப்பா உன் பேர் என்னப்பா? யாக்கோபு. இனி உன் பேரு இஸ்ரவேல். அது மட்டும் இல்ல, அதுக்கு பின்னாடி என்ன கொடுத்தாருன்னு தெரியுமில்ல உங்களுக்குலாம்? நிறைய தடவை தியானிச்சிருக்கிறோம். இன்னைக்கு சொல்றேன், அந்த யாக்கோபின் தேவன் தான் சபையிலே உங்கள் வீட்டிலே உலாவி கொண்டிருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் நாளைக்கும் என்னைக்கும் மாற மாட்டார்னு சொன்னீங்கன்னா நடக்கும். அன்னாளை பத்தி உங்களுக்கு தெரியும். அன்னாளின் ஜெபம் ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அவள் ஒன்று கேட்டாள், எத்தனை பெற்றுக்கொண்டாள்? அன்னாளுக்கு ஒன்று கேட்டவளுக்கு அவ கோயில்ல விட்டதுக்கு பதிலா 5 கொடுத்த ஆண்டவர். இன்னைக்கு நீங்க எதுக்கு ஜெபித்தாலும் சரி, ஒரு வேலை வேலைக்கு இருக்கலாம், ப்ரமோஷனுக்கு இருக்கலாம், ரொம்ப நாளா மிஸ் ஆகியிருக்கிற உங்க பிள்ளைகளுக்காக இருக்கலாம், மருமகனுக்காக இருக்கலாம், எந்த காரியமா இருந்தாலும் சரி, என் ஜெபத்துக்கு பதில் வரப்போகுது, அவருடைய கிருபை என்னை விட்டு விலக்க மாட்டார்னு சொல்லி பாருங்களேன், நிச்சயமா விளக்கவே மாட்டார். சரி, ஒரே ஒரு காரியம், சாலமோனின் ஜெபம் மட்டும் பார்த்துருவோம். ஏன்னா தானியேலின் ஜெபமெல்லாம் நிறையா நம்ம கேட்டோம். இந்த சாலமோன் ஜெபத்தை 2 நாளாகமத்தில் 6வது அதிகாரத்தில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவர் ஒரு அதிகாரம் முழுவதுமே ஜெபம் பண்றாரு. உண்மையாவே நம்ம அப்படி ஜெபம் பண்ணுவோமான்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா தெரியுது. என்னாலெல்லாம் முடியாது. எதுக்காகலாம் ஜெபம் பண்றாரு? வானத்துக்காக, பூமிக்காக, அவர் உண்டாக்கின மலைகளுக்காக, அதுக்கப்புறம் துன்மார்க்கர்கள் வந்து மேற்கொள்ளும் போது புறஜாதிகளுக்காக. சரி இருக்கட்டும். 2 நாளாகமம் 6:21 லேசா வாசிமா. 2 நாளாகமம் 6:21.
உமது அடியேனும் இந்த ஸ்தலத்திலே விண்ணப்பம் செய்ய போகிற
உமது அடியேனும் இந்த ஸ்தலத்திலே விண்ணப்பம் செய்ய போகிற
உமது ஜனமாகிய இஸ்ரவேலும் பண்ணும் ஜெபங்களை கேட்டருளும்.
இஸ்ரவேலும் ஆமென், அல்லேலூயா சொல்லாரு. அந்த ஜெபத்தை கேட்டறலானா கேட்டறலையாங்கிறத நான் உங்களுக்கு பின்னாடி சொல்லித்தரேன். அதுல 31வது வசனத்தை வாசிமா. என்ன நேரம் இல்லை, 31 வாசிங்க.
தேவரீர் எங்கள் பிதாக்களுக்கு கொடுத்த தேசத்தில்
தேவநீர் எங்கள் பிதாக்களுக்கு கொடுத்த தேசத்தில்
அவர்கள் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு பயப்பட்டு உம்முடைய வழிகளில் நடக்கும்படிக்கு தேவரீர் ஒருவரே மனுபுத்திரத்தின் இருதயத்தை அறிந்தவரானால் நீர் அவனவன் இருதயத்தை அறிந்திருக்கிறபடியே அவனுடைய எல்லா வழிகளுக்கும் தக்கதாய் செய்து பலன் அளிப்பீராக.
நாளெல்லாம் உமக்கு பயப்பட்டு நடக்கும்படிக்கு தேவரீர் ம் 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 ஆமென். எப்படி கேட்கிறாரு? இது எல்லா ஜெபத்துக்கும் பதில் கிடைச்சிச்சு, பின்னாடி பார்ப்போம். இருந்தாலும் அவர் தேவன் எப்படிப்பட்டவருங்கிறத அவர் வாயிலிருந்து ஒரு அறிக்கை சொல்றாரு பாருங்க. 40வது வசனத்தை வாசிமா. 40வது வசனத்தை அதே அதிகாரத்துல.
இப்போதும் என் தேவனே, இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் விண்ணப்பத்திற்கு
இப்போதும் என் தேவனே, இந்த ஸ்தலத்திலே செய்யப்படுகிற விண்ணப்பத்திற்கு உம்முடைய கண்கள், கரங்களை தட்டி சொல்லுங்க, ஆண்டவருடைய ஜெபம், ஆண்டவருடைய கண்கள் இப்பவும் என்ன செய்திருக்கு தெரியுமா?
உம்முடைய கண்கள் திறந்தவைகளும்
நீங்க பண்ற ஜெபத்திற்கு கண்கள் திறந்தவைகளாக இருக்கிறது. பெரிய கைத்தட்டல் கொடுங்க. வாசிங்க.
உம்முடைய செவிகள் கவனிக்கிறவைகளுமாய் இருப்பதாக.
உம்முடைய செவிகள் எப்படி எப்படி கேட்கிறவைகளுமாய்ன்னு சொல்லல, கவனிக்கிறவைகளுமாய் இருப்பதாகன்னு சொன்னான். இருந்துச்சா இல்லையாங்கிறத அடுத்த அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து வாசி மக்களே. அடுத்த அதிகாரம்
சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது
நல்லா கவனிங்க. ஏன்னா அந்த அதிகாரம் முழுவதும் அவர் பல காரியத்தை சொல்லி, பாவத்துக்காக ஜெபம் பண்ணி, மனுஷனுடைய அக்கிரமங்களுக்காக ஜெபம் பண்ணி, இன்னும் வெட்டுக்கிளிகள் தேசத்துல பஞ்சம் எல்லாத்துக்கும் ஜெபம் பண்ணி அவர் ஒரு வழியா என்ன செய்றாரு? முடிக்கிறாரு. அதான் இங்க போட்டிருக்கு, சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது
அக்கினி வானத்திலிருந்து இறங்கி
அக்கினி வானத்தில் இருந்து இறங்கி சர்வாங்க தகன பலியையும்
சர்வாங்க தகன பலியையும் மற்ற பலிகளையும் பட்சித்தது.
மற்ற பலிகளையும் பட்சித்தது.
கர்த்தருடைய மகிமையும் ஆலயத்தை நிரப்பிற்று.
கர்த்தருடைய மகிமை ஆமென். இன்னைக்கு சொல்றேன், நீங்க பண்ற ஜெபத்துக்கு கட்டாயம் பதில் கொண்டு தேவ மகிமையினால் நீங்கள் இழந்து போனதை கிறிஸ்து இயேசுவின் கரத்திலே, குறைவுகளை நிறைவாக்குகிறவருடைய கரத்திலே நிச்சயமாக என்னுடைய மகிமை வேறொருவனுக்கும் கொடேன் என்று சொன்ன ஆண்டவர் தான் அதே சமயத்தில் உங்களுக்கு வழங்காமல் இருப்பேனோவும் என்று கேள்வி கேட்டிருக்கிறபடினால் நீங்கள் எதிர்பார்க்கிற எல்லா ஜெபத்திற்கும் பதில் உண்டு. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஏன்னா அவன் ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே அந்த தேவ மகிமை என்ன செய்தது? அக்னியாக அப்படியே தேவ மகிமையாக என்ன செஞ்சிச்சு? ஆலயத்தில் இறங்கினது. இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க ஜெபிக்க போறீங்க, அந்த ஜெபத்துல கர்த்தர் உங்களோட டைரக்டா கனெக்ட் ஆக போறாரு. தள்ளாததுங்கிறதையும் கிருபை விலகவில்லை என்பதையும், சாலமோனின் தேவன் தான் என் தேவன் என்று சொல்லி, எலியாவின் தேவன் தான் என் தேவன் என்று சொல்லி, எலிசாவின் தேவன் தான் என் தேவன் என்று சொல்லி நீங்க தொடர்ந்து துதிக்க போறீங்க. இன்னும் ஒரு வசனத்தை மட்டும் வாசிமா முடிச்சிருவோம். அதுல இன்னொரு வசனம், கர்த்தருடைய மகிமை
கர்த்தருடைய மகிமை கர்த்தருடைய ஆலயத்தை நிரப்பதினால் ஆசாரியர்கள் கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசிக்க கூடாதிருந்தது.
நிரப்பினதினால் ஆசாரியர்கள் கூடாதிருந்தது.
அக்கினி இறங்குகிறதையும் கர்த்தருடைய மகிமை ஆலயத்தின் மேல் தங்கியிருக்கிறதையும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் கண்டபோது
அக்கினி இறங்குகிறதையும் கர்த்தருடைய மகிமை தங்கி இருக்கிறதையும் கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, நல்லா கைகளை தட்டி இஸ்ரவேல் புத்திரர்கள் எல்லாரும் கண்டபோது
தளவரிசை மட்டும் தரையிலே முகங்குப்புற பணிந்து,
தலவரிசை மட்டும், அதாவது தலவரிசை மட்டும்னா சின்ன சின்ன பிள்ளையிலிருந்து பெரிய இராணுவ வீரர்னு சொல்றான் பாருங்களேன், அவங்க மட்டும் தரை மட்டும் குனிந்து தேவனை துதித்தார்கள், பணிந்தார்கள். இன்னைக்கு நான் சொல்றேன், அதே சாலமோன் செய்ததை போல நம்முடைய ஆலயத்தில் எத்தனை ஜெப குறிப்புகளை செய்கிறோம், எத்தனை ஜெப குறிப்புக்கு பதில் வருதுன்னு உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு சொல்லுங்க, அதே போல வீட்டை குறித்து நீங்க பண்ற ஜெபத்துக்கு, உங்க குடும்பத்தை குறித்து நீங்க பண்ற ஜெபத்துக்கு, உங்க பிசினஸை குறித்து நீங்க பண்ற ஜெபத்துக்கு, வேலை ஸ்தலத்தில் இருக்கிற பிரச்சனைகளை குறித்து நீங்க பண்ற ஜெபத்துக்கு, உங்க கடன் பாரத்தை குறித்து நீங்க பண்ற ஜெபத்துக்கு, உங்க வியாதிகளை குறித்து போகிறதுக்கு இடம் தெரியாமல் இருக்கிற நீங்க பண்ற ஜெபத்துக்கு, இந்த ஸ்தலத்திலே தேவ மகிமையிலே நிரம்பி நான் பேசுவது உண்மை என்றால், அக்னிமயமான தேவன் உலாவுவது உண்மை என்றால், அவர் ஜெபத்தை தள்ளாதவர் என்று நான் ருசித்து ருசித்து அநேக வருடங்களாய் இந்த ஊழியத்தில் உண்மை நடப்பது உண்மை என்றால் நீங்கள் அந்த மகத்துவத்தை காண்பீர்கள். நிச்சயமா நடக்கும். தோத்திரம் நிச்சயமா நடக்கும், நிச்சயமா நடக்கும். இனி யார் வாயிலிருந்தும் சந்தேகமான வார்த்தை வரக்கூடாது. வராம மட்டும் என் தேவனால செய்ய முடியும்னு சொல்லிட்டு போங்க, நிச்சயமா நடக்கும். உங்களுக்கெல்லாம் தெரியும்ல, the famous எசேக்கியா, அவருடைய ஜெபம் என்ன செஞ்சுச்சு? கேட்கப்பட்டுச்சு. தானியேல் 6வது அதிகாரம், அவருடைய ஜெபம் கேட்கப்பட்டுச்சு. அப்ப ஏங்க நம்ம ஜெபம் கேட்காது? இன்னைக்கு சொல்லுங்க, ஏன் ஜெபம் கேட்கும், ஏன் ஜெபம் கேட்கும், ஏன் ஜெபம் கேட்கும்னு சொல்லுங்க. உங்க ஜெபம் கேட்கும். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரை நோக்கி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெபம் கேட்டீரையா, ஜெயம் தந்தீரையா, தள்ளாட விடவில்லையே, தாங்கிய நடத்துகிறீர். என் ஜெபத்தை தள்ளாத தேவன், எனக்கு பதில் தருகிற தேவன் இன்றைக்கு என்னோடு இருக்கிறார் என்பதை நான் கேட்டிருக்கிறேன். அதை விட்டுவிட மாட்டேன். ஆகையினால் நம்பிக்கையோடு ஜெபிப்பேன். இத்தனை ஆண்டுகள் இந்த பாஸ்டரை நடத்துகிற ஆண்டவர், இந்த ஊழியத்தை நடத்துகிற ஆண்டவர் என்னை நடத்துவார்னு சொல்லுங்க. எலியாவின் தேவன், எலிசாவின் தேவன், ஓ ரீபா ஷத ரபா லக ரபா, சாலமோனின் தேவன், எசேக்கியேலின் தேவன், தானியேலின் தேவன், ஓ தாவீதின் தேவன், ஓ மரணத்திற்கும் எனக்கும் ஒரு அடி மட்டும் தூரம் இருந்தது என்று சொன்ன தாவீதை இப்படி சொல்ல வைத்தார் என்றால், இழந்து போயிருக்கிற, நஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற, பிரிந்து போய் கொண்டிருக்கிற, கலங்கி போய் கொண்டிருக்கிற, நித்தம் நித்தம் யுத்தங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிற உங்களையும் கர்த்தர் ஓ ஜெபத்தை கேட்கிறவர் என்று சொல்ல வைக்க முடியும். விசுவாசிக்கிறவங்க ஆமே, நான் ஜெபத்தை தள்ளாதவர் என்று சொல்ல போறேன். அவர் கிருபை என்னை விட்டு விலகலை நான் நம்புறேன். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறாரு. ஆகையினால் வருஷத்தையும் நாட்களையும் கணக்கிட்டு சோர்ந்து போக மாட்டேன். வெள்ளியை புடமிடுகிறதை போல, பொன்னை புடமிடுகிறதை போல இதுவரைக்கும் சில உபத்திரவங்களை அவர் அனுமதித்திருந்தாலும் அந்த உபத்திரவம் நல்லது என்று இதே தாவீது எழுதினானே. ஆகையினால் இதுவரைக்கும் அந்த உபத்திரவம் நல்லது, இனி எனக்கு வெற்றி, என் ஜெபத்திற்கு பதில் உண்டு என்று சொல்லுங்க. நீங்கள் கடன் வாங்குகிறவர்கள் அல்ல, கொடுக்கிற ஜனமாய் மாறுவீர்கள். நீங்க கீழே விழுகிற ஜனம் அல்ல, தலைமேல் ஏறுகிறவர்கள் அல்ல, தலைப்பாக வீற்றிருக்கிற ஜனங்களாய் மாறுவீர்கள். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லா கையை தட்டி அப்படி நடத்த போகிற தேவனுக்கு, உங்க வியாதியில விடுதலை தரப்போகிற தேவனுக்கு, உங்க குடும்பத்தில் ஒற்றுமையின் ஆவியை கொடுக்க போகிற தேவனுக்கு, சமாதானத்தின் ஆவியை ஊற்ற போகிற, உங்கள் ஜெபத்தை கேட்டு கொடுக்க போகிற தேவத்திற்கு நன்றி சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படியே நாம் இருக்கின்ற இடங்களிலே தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த உலகத்தில் அதிகமாய் துரத்தப்பட்டு அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்ட ஒரு மனிதன் சொன்னான், என் ஜெபத்தை தள்ளவில்லை, அவருடைய கிருபை என்னை விட்டு விலக்கவில்லை என்று சொல்லி. அதே போல சில பாடுகளை சில நேரங்களிலே நாங்கள் அனுபவித்த போதும் என் ஜெபத்தை தள்ளாமல் இத்தனை ஆண்டுகளும் இத்தனை மாதங்களும் இத்தனை வருடங்களும் இந்த ஊழியத்தை நடத்தின என் அன்பின் தெய்வமே, இப்பொழுதும் இதை பார்க்கிற இந்த திருச்சபையில நின்று கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் இதுவரைக்கும் நடக்கலை, இனி நடக்கும்னு நம்பும்போது, என் ஜெபத்தை தள்ள மாட்டார்னு பதில் கிடைக்கும்னு நம்பும்போது, குடும்பத்தின் எதிர்பார்ப்பு, பிள்ளைகளின் எதிர்பார்ப்பு, வேலைகளில் எதிர்பார்ப்பு, ஊழியங்களில் எதிர்பார்ப்பு, உலக காரியங்களில் எதிர்பார்ப்பு, எல்லாவற்றிலும் நீர் பதில் கொடுத்தீர் என்று சொல்லி உம்மை துதிக்க, உம்மை ஸ்தோத்தரிக்க நீர் கிருபை செய்யும். இங்க நிற்கிறவங்களையோ, தொலைக்காட்சியில பார்க்கிறவங்களையோ, வெளியிலிருந்து கேட்கிறவங்களையோ யாருடைய முகத்தை நான் பார்க்க முடியாது. ஆனால் மனதார நீர் கொடுத்த ஆசீர்வாதத்தின் பேரில் ஆசீர்வதிக்கிறேன். திரும்ப நான் அடுத்த வாரம் திருச்சபையிலே சந்திக்கும் போது இதே சமாதானத்தோடு துதிக்க, தோத்தரிக்க, இதே சந்தோஷத்தோடு ஒருவரை ஒருவர் நாங்கள் பிரைஸ் லார்ட் என்று சொல்லி வாழ்த்த, உம்முடைய அன்பின் முத்தத்தை சொல்லி தோத்திரங்களை செலுத்த நீங்க கிருபை செய்யுங்க, நீங்க காத்துக்கொள்ளுங்க. இம்மட்டும் கூட இருந்தீங்க, தொடர்ந்து உலகத்திற்குள் போகும்போதும் எங்களோட கூட வாங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, K Pudur branch, State Bank of India, account number 33864246482, IFSC code SBIN0015569. உங்களது 24 மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், 2/26 SP Natham அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, Madurai மாவட்டம் 625706. Phone number 9360383940. Our email address mosesspn.k@gmail.com. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.